அறநெறியின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு நியாயப்படி நடப்போம். எண்ணம், சொல், செயல் மூன்றாலும் பிறருக்கு நன்மையைச் செய்வது சத்தியம். பிறருக்கு கெடுதல் செய்யும் அனைத்துமே அசத்தியம் ஆகும். சுகமாக வாழும் போதே துக்கத்தையும் பழகிக் கொள்ளுங்கள். ஏனெனில் வாழ்வும் தாழ்வும் மாறி மாறி வருபவை. பேச்சினால் விளையும் விபரீதங்களை தடுப்பதற்கு மௌனம் ஒன்றே சிறந்த வழியாகும். முன்னின்று புகழ்பவரும் பின்னாலிருந்து தூண்டி விடுபவரும் ஒரே தன்மையினர்தான். துவண்டு விடாமல் போராடும் எந்த மனிதனும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம். மனிதனுக்கு நிறைய கடமைகள் உள்ளது. அவற்றில் முக்கியமானது தன் கையால் உழைத்து பிழைப்பது. தான் விரும்புவதை செய்யக்கூடியவர் வலிமை மிக்கவர் ஆவார். செய்யக்கூடியதை விரும்புபவர் அறிவாளி ஆவார். வெற்றியை அடைவதற்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய விலை உழைப்பு, உழைப்பு, உழைப்பேதான். எல்லை கடந்து சிரிப்பவர் மூடர், சிரிக்காமல் விடுபவர் வஞ்சகர். உழைத்து கொண்டே இருங்கள். அப்படி இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் சலிப்பே வராது. பேச்சுக்கலையே நாகரீகம். முரண்பட்ட பேச்சு கூட தொடர்பை வளர்க்கிறது. ஆனால் மௌனம் மக்களை ஒதுக்கி வைக்கிறது. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.